இந்த சரித்திரம் படைத்த யோசேப்பின் கதை. யாக்கோபின் இதயத்திற்கே அருகில் இருந்த மகன் யோசேப்பு. அவனுக்குக் கொடுக்கப்பட்ட வண்ண வஸ்திரம் அன்பின் அடையாளம். ஆனால் அதுவே பொறாமையின் தொடக்கமாக மாறியது. ஒரு இரவு தேவன் யோசேப்பிற்கு கனவுகளை கொடுத்தார். கதிர்கள் வணங்கின, நட்சத்திரங்கள் தலைவணங்கின. அது உயர்வின் சத்தம். ஆனால் வலியின் வழியாக பொறாமை என்னும் குணம் அவனுடைய சகோதரர்களின் கைகள் யோசேப்பை குழிக்குள் தள்ளின. இருள் சூழ்ந்தது. ஆனால் தேவனின் திட்டம் அங்கேயே ஆரம்பித்தது. யோசேப்பின் சகோதரர்கள் குழியில் இருந்தவனை எடுத்து ஒருவனிடம் வெள்ளி நாணயங்களுக்காக யோசேப்பை விற்று விட்டார்கள். பின்னர் அடிமை என்ற பெயர் வந்தது. ஆனால் தேவன் அவனை விட்டுப் போகவில்லை. யோசேப்பு விசுவாசமாக இருந்தான். தேவன் அவன் செய்கிற அனைத்திலும் வெற்றியை தந்தார். ஆனால் பொய்யான ஒரு குற்றச்சாட்டு அவனை சிறைக்கு அனுப்பியது. சிறையின் கதவுகள் மூடப்பட்டன. ஆனால் தேவனின் கிருபை மூடப்படவில்லை. பகலிலும் இருளிலும் தேவன் அவனுடனே இருந்தார். இந்த கதையின் இரண்டாம் பகுதி விரைவில் வரும். இந்த கதையில் நீங்கள் கற்றுக்கொண்டது என்னவென்றால், தேவன் நம்முடனே இருக்கிறார்.